முன்னாள் போராளிகளுடைய அமைப்புகளுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் ஒரு ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தீர்கள். ஓரளவுக்கு மக்கள் அதுக்கு செவி சாய்த்தும் இருக்கிறார்கள். அது நீங்கள் சொன்னீர்களா அல்லது?
தமிழ் மக்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களித்தவர்களும் அந்த அரசியலை புரிந்து கொண்டவர்களும் கண்டிப்பாக தமிழ் தரப்புக்கு தான் வாக்களிப்பார்கள்.
இப்ப இன்றைக்கு இந்த வெற்றியை வந்து நீங்கள் எப்படி மக்களுக்கு பயனுள்ள வகையில மாற்றுவீர்கள்?
ஜேவிபி வட தமிழர் பிரதேசங்களை தன்னுடைய ஆளுகைக்குள் கொண்டு வருவதை எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாது என்ற காரணத்தினால் என்னுடைய ஆதங்கங்களை நான் வெளியிட்டேன்.
ஒரு அரசியல் நகர்வை முன்னெடுக்க முடியாமல் இருக்குது. ஏன் இது விடுதலை புலிகளுடைய அரசியல் இல்லாதது என்ற வெளிப்பாடா அல்லது ஏன்
விடுதலை புலிகளுக்கு அரசியல் புரிதல் மிக ஆழமாக இருக்கிறது. அரசியல் புரிவுள்ள புரிதல் உள்ள போராளிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் தாராளமாக இருக்கிறார்கள்.
அது தெரியாம நீங்கள் என்ன அவர்களுக்கான ஆதரவை வழங்கினீங்க?
இல்லை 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 அதான் நான் உங்களுக்கு முதலே சொன்னேன். ஜனநாயக போராளிகள் கட்சி அங்கே உருவாக்கப்பட்ட பின்னர் சுமந்திரனுக்கு பின்னால் இருந்து ஈழத்தமிழர் அரசியலை உடைத்தறிந்து இந்த சர்வநாசம் செய்கிற அரசியல் காய் நகர்த்தல் தந்திரோபாய திட்டங்கள் அனைத்தையும் சுமந்திரனுக்கு வழங்குவது ரணில் விக்ரமசிங்கவும் சிங்கள ராஜதந்திரிகளும்.